أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சென்னையைச் சேர்ந்த நூர் என்ற சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. நாம் ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வரும் அரசியல்வாதிகள் அவர்கள் செய்யும் லஞ்சம், ஊழல் போன்ற மோசடிகளால் நம் மீது பாவம் வருமா அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம மேல பாவம் வராது. ஏன்னு கேட்டா, அவர் ஓட்டு கேட்க வரும் பொழுது நான் லஞ்சம் வாங்க போறேன், நான் ஊழல் பண்ண போறேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா கேட்டு நம்ம அதுக்காக ஆதரிச்சிருக்கிறோம். அதையே அவர் கோரிக்கையா வச்சு அதுக்காக வேண்டி ஓட்டை போட்டு நீ உள்ள போன்னு சொல்லியிருந்தா அப்ப பாவம் செய்யறேன்னு சொல்லி சொன்னா நீ பாவத்தை ஒத்துக்கிட்ட, எனவே உனக்கும் பாவம் வரும்னு சொல்லலாம். அவங்க நம்மகிட்ட கேட்டதெல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, நல்லது செய்வோம், ஊழலை ஒழிப்போம், லஞ்சம் இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவோம், மக்களுக்கு பாடுபடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நாம வாக்களிச்சிருக்கிறோம். எனவே நாம இதுக்கு எந்த வகையிலும் உதவி செய்யல. அதனுடைய தீமை நம்மை வந்து ஒரு வகையிலும் சாராது. ரெண்டாவது இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க உறுதிமொழி எடுக்கிறாங்களே, பிரமாணம் எடுக்கிறாங்கல்ல, அந்த உறுதிமொழியில என்ன சொல்றாங்க? இதற்கு எதிராக நடப்பேன், லஞ்சம் ஊழலுக்கெல்லாம் எதிராக நடப்பேன், நேர்மையை கட்டி காப்பாத்துவேன், நாட்டை முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போவேன், நாட்டு மக்களுக்காக வேண்டி தன்னலம் இல்லாமல் பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு எதிராகத்தான் அவங்க செய்யறாங்க. எனவே அவங்க செய்யக்கூடிய தவறுகளுடைய பாவம் நம்மை வந்து சாராது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ் quran ல சொல்றான், வலா தசிரு வாசிரத்தும் விஸ்ர உக்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டாரு, அவன் செஞ்ச பாவம் நம்மளால கேட்க மாட்டான். அந்த கொஸ்டின் நமக்கு வரவும் வராது. அதை தாண்டி இன்னும் நீங்க சிந்திச்சா, இப்போ நாம ஒருத்தரை யாரை எடுத்தாலும் ஊழலும் லஞ்சமும் செய்யத்தானே செய்யறான். இவன் நல்லவனு நான் நல்லவனா இருப்பேன்னு சொல்லிட்டு வர்றான், ஆனா இருக்கிறது இல்ல, ஏதோ ஒரு வகையில தப்பு செய்யக்கூடியவனா தான் இருக்கிறான். அப்போ என்னதான் பண்றதுன்னு ஒரு கேள்வி வரும்ல. நீங்க பெருசா அலட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னு கேட்டா, நாம வந்து யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம், ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறோம். ரெண்டு பேர் களத்துல நிக்கிறாங்கன்னா இரண்டில் ஒருவரை தேர்வு செய்ய வேண்டிய நெருக்கடி நமக்கு இருக்கிறது. நான் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஆளை தேர்ந்தெடுக்காம விட்டு விட்டால் ரெண்டுமே சொல்ற சொல்லுவாங்க, எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு பாக்குறது. அதான் இன்னைக்கு தேர்தலில் ஓட்டு போடுறதுங்கிறது. அவ்வளவுதான். இவர் வந்தாலும் அப்படித்தான் இருப்பார், அவர் வந்தாலும் அப்படித்தான் இருப்பாரு. ஆனா இருக்கிறதுல பெஸ்ட் யாரு, இருக்கிறதுல ஓரளவுக்கு லஞ்சத்தை குறைவா பண்றவன் யாரு, தீமைகளை கம்மியா பண்றவங்க யாரு, அப்படித்தான் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க இந்த வேலையை செய்யலாட்டி அந்த இடத்துல அதை விட மோசமான வந்து உட்கார்ந்துருவானே, அப்போ இதை விட பெரும் தீமைகள் நடக்குமே, அதை தடுக்கிறதுக்காவது நம்முடைய இந்த வாக்குகள் பயன் தரும் என்கிற காரணத்தினால நாம வாக்களிச்சுதான் ஆகணும். இது நம்முடைய சக்தியை மீறின ஒரு வேலை. அல்லாஹ்வே quran ல சொல்றா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, யாரையும் அவருடைய சக்திக்கு மீறி நாம சிரமப்படுத்த மாட்டோம். அல்லாஹ் கேள்வி கேட்டால் நம்மிடத்துல பதில் இருக்குது. எனவே இதற்காக நாம கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் செய்கிற குற்றம் அவர்களைத்தான் சாரும், நம் அதனுடைய பாவம் நம் மீது வரவே வராது.